Hi friends, welcome to T S jewellery. நம்மக்கிட்ட நிறையா பேர் கேட்டுகிட்டே இருந்த one gram gold forming chain collection தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு இருக்கிறது கயர் கொடின்னு சொல்லுவாங்க, முறுக்கு கொடின்னு சொல்லுவாங்க, தாலி கொடின்னு சொல்லுவாங்க, எப்படி வேணால் சொல்லிக்கலாம். இதுலேயுமே சைஸ் வந்து மூணு சைஸ் அவைலபிளாக இருக்குங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஃபைவ் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். ஒன் கிராம் கோல்டுனாவே உங்களுக்கு ரியல் கோல்டு மாதிரியே தான் இருக்கும். செகண்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திக்கு size, five ninety free shipping. Rate ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸு. நீங்கள் எங்கே வேணால் செக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு மெல்லிசான செயினே வந்து உங்களுக்கு சிக்ஸ் நைன்ட்டி செவன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சுக்கு கொடுப்பாங்க. நம்மளோடது ஓன் மேனுஃபேக்சரிங் ப்ராடக்ட், அதனால இந்த ரேட்டுக்கு எங்களால் கொடுக்க முடியுது. ஃபைவ் நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஏழு சவரன் பார்வையாக இருக்கிற மாதிரி திக்கு செயின் சிக்ஸ் நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். எவ்வளோ தண்டியாக இருக்குது பாருங்கள். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் தான் நம்ம எல்லாமே கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா தாலி வந்து நெஞ்சு வரைக்கும் தான் எல்லாருமே போட விரும்புவாங்க, அதனால அந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே கட்டிங் ஃபினிஷிங் எல்லாமே பக்கா கோல்டு மாதிரி இருக்கும். Size one two three note பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் இருக்கிறது ஒன்று மெல்லிசாக இருக்கும், செகண்ட் வந்து மீடியம், மூணாவது திக்கு. நீங்கள் சைஸ் சொல்லி நீங்கள் வாங்கிக்கலாம். எப்படி வாங்கணும்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாளம்பு கொடி அப்படியே கோல்டு மாதிரி இருக்குது பாருங்கள். அப்படியே பல பல பலன்னு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஏன்னா கட்டிங் அடித்து உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணியிருக்காங்க, அதனால தான் இவ்வளோ ரியல் கோல்டு மாதிரியே இருக்குது உங்களுக்கு. வெறும் ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தான். உங்களுக்கு ஒரு அழகான செயினாக இருக்கும். உங்களோட தாலி கோர்த்து நீங்கள் தாராளமாக போட்டுக்கலாம். யாருமே பார்த்து இது ஒன் கிராம் ஃபார்மிங்னே சொல்ல மாட்டாங்க, அவ்வளோ ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். அடுத்து வந்து செயின் பார்த்துட்ருக்கோம், செயின் கலெக்ஷன். இதுவுமே வந்து உங்களுக்கு forming chain, hearting chain, S pattern chains collection கொண்டு வந்திருக்கேன். உங்களுக்கு ரேட்டுமே ஸ்க்ரீன்லேயே போட்டிருக்கேன். எல்லாமே டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் மட்டும்தான். இப்போதைக்கு ஃபார்மிங்கில் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் கலெக்ஷன் தான் கொண்டு வந்திருக்கோம். அடுத்து தேவைப்பட்ட தேர்ட்டி இன்ச்சஸ் போட்டுக்கலான்ட்டு இருக்கோம். எயிட்டீன் இன்ச்சஸ்லேயுமே செயின்ஸ் அவைலபிளாக இருக்குது. மென்ஸ் போட்டுக்கிற மாதிரி, காலேஜ் ஸ்டூடெண்ட் போட்டுக்கிற மாதிரி, நம்மளே வீட்டில் சிம்பிளாக கழுத்தில் ஒட்டின மாதிரி ஒரு செயின் போட்டுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்குமே எயிட்டீன் இன்ச்சஸ் செயினுமே இருக்குது எங்ககிட்ட. இந்த வீடியோவில் எல்லாமே டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயின் தான் காட்டியிருக்கேன். ஃபைவ் நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த செயினை நீங்கள் வாங்கிக்கலாம். இதுலேயுமே உங்களுக்கு திக்னஸ்ஸு, செயின் சன்னோன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஹார்ட்டின் சைஸுமே பெரிய ஹார்ட்டு, குட்டி ஹார்ட்டுன்னு நிறைய டிசைன்ஸ் இருக்குது. நீங்கள் ஃபோட்டோஸ் வாங்கி செலக்ட் பண்ணிக்கலாம். எங்களோட ஒர்க்கிங் ஹவர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் பத்து மணிக்கு மேலே சாயந்தரம் அஞ்சு மணிக்குள்ள. இந்த டைமிங் மட்டும் நோட் பண்ணிவிட்டு இந்த டைமிங்கில் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம், கால்ஸ் பண்ணலாம், எல்லாமே அட்டென்ட் பண்ணுவாங்க. காலையில் பத்து மணிக்கு மேலே சாயந்தரம் அஞ்சு மணிக்குள்ளே உங்களோட எல்லா என்கொ என்கொயரிஸுமே நீங்கள் வச்சுட்டா பெட்டராக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்க்குறதுமே வந்து கோல்டு டிசைனில் வர லோட்டஸ் செயின் தான் பார்த்துட்ருக்கோம். ஃபஸ்ட்டு பார்க்குறது மீடியம் சைஸு, இன்னொன்று திக்கு சைஸு. இதுவுமே உங்களுக்கு நல்லா எடுத்து காட்டுறேன், உங்களுக்கு சைஸ் தெரியணுங்கிறதுக்காக. ஃபைவ் நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். ரியல் கோல்டு மாதிரியே தான் இருக்கும் உங்களுக்கு. இது வந்து ஃபார்மிங்கில் வரதுனால உங்களுக்கு பக்கா கோல்டு ஃபினிஷிங்கில் கலரு, கட்டிங் எல்லாமே நல்லாயிருக்கும். Twenty four inches chain five ninety. இது திக்கு செயின், கொஞ்சம் பார்வையாக போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்காக இது கொண்டு வந்திருக்கோம். வெறும் சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான். ரேட்டு ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ். உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். நீங்கள் எல்லா பக்கம் செக் பண்ணிவிட்டு அப்புறமா வாங்கிக்கலாம்.
இது இல்லாமல் பியூர் ஐம்பொன்லேயுமே நம்மக்கிட்ட தாலி செயின் அவைலபிளாக இருக்குது. எங்களோட டிஎஸ் சீல் போட்டுமே கொண்டு வந்திருக்கோம். அது வேணும்னாலுமே நீங்கள் வாங்கிக்கலாம். எங்கள் டிஎஸ் சீல் இருக்கிறதுனால ஏதாவது இஷ்யூஸ் அப்படின்னா கண்டிப்பாக அது நாங்கள் பொறுப்பேற்றுக்குருவோம். உங்களுக்கு பீஸ் டு பீஸ் மாற்றி கொடுப்போம். இல்லாட்டி ரீபாலிஷ் ஃப்ரீயாகவே பண்ணி கொடுப்போம். இதுவுமே நெக்ஸ்ட் செயின், இதுவுமே ஃபார்மிங் செயின், ஜிலேபி செயின்னு சொல்லுவாங்க இதை. சிக்ஸ் ஃபைவ் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியாதவங்க இன்னொரு மொபைல்லேருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த ஃபோட்டோவை இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சு புக் பண்ணிக்கலாம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.